ஐ, ஆயிரத்தி ஐநூறு ரூபா கிடைச்சிருக்கு.
அட அட அட, ஆயிரத்தி ஐநூறுரூவா எப்படி ஆட்டையை போடலாம்? நாத்து,
சொல்லுங்க அண்ணி.
நம்ம ரெண்டு பேரும் ஒரு கேம் விளையாடலாமா?
சரி அண்ணி. என்ன கேம் அண்ணி சொல்லுங்க.
நான் என்ன படிச்சிருக்கேன் கரெக்டா சொல்லு.
என்ன அண்ணி இப்படி சொல்றிய? எனக்கு இது கூட தெரியாதா? நீங்க தான் நர்ஸ் படிச்சிருக்கீங்களே.
கரெக்ட் நாத்து, வெரி குட் ஆன்சர். நீ இப்போ என்கிட்ட ஏதாவது உன்னோட நோய்க்கு ட்ரீட்மெண்ட் கேட்க வந்தேன்னா ஐநூறுரூவா கொடுத்தா போதும். வெறும் ஐநூறுரூவா கொடுத்து நீ ட்ரீட்மெண்ட் பண்ணால் போதும். ஆனால் நான் ஒருவேளை உன்னைய சோமாக்கலன்னா ரெண்டாயிரம் ரூபா தரேன்.
என்ன அண்ணி சொல்றிய? அப்படியா?
ஆமா ஆமா,
எத்தனை நாள் என்னைய ஆட்டையை போட்டிருக்கிய, இன்னைக்கு வைக்கேன் பாரு உங்களுக்கு ஆப்பு. என்னி எனக்கு ரொம்ப நாளா நாக்குல டேஸ்டே தெரிய மாட்டேக்கு அண்ணி, என்னன்னே தெரியல. நீங்க அதை வேணா செக் பண்றீங்களா?
அவ்வளோதானே நாத்து. இதுக்கு என் கையிலையே மருந்து இருக்கு. அஞ்சே நிமிஷத்துல சரி பண்றேன் பாரு. இதுல ரெண்டு சொட்டு மட்டும் வாயில ஊத்து, உன் சுவை நரம்பு எல்லாம் வேலை செய்ய ஆரம்பிச்சிரும்.
என்ன பெட்ரோல் ஊத்துறிய?
பாத்தியா, உன் சுவை நரம்புகள்லாம் வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டுல. ஐநூறுரூவா எடு.
இந்தாங்க பிடிச்சு தொலைங்க.
ஒரு வழியா இன்னைக்கு ஐநூறுரூவா அட்டையை போட்டாச்சு.
இந்த அண்ணி என்னை ஏமாத்தி ஐநூறு ரூபா புடிங்கிட்டு, இந்த ஐநூறு ரூபா வட்டி முதலுமா இதுகிட்ட வாங்கி ஆகணும். இந்த வாரேன்.
என்ன நாத்து, உலக அதிசயம், கிச்சன் பக்கம் வந்திருக்க?
அண்ணி எனக்கு ஒரு பிரச்சனை இருக்கு அண்ணி, நான் ஐநூறுரூவா தாரேன். உங்களால பிரச்சனையை சரி பண்ண முடியலன்னா எனக்கு ரெண்டாயிரமா தந்துடணும், சரியா அண்ணி?
ஆடு சிக்கிடுச்சு, பலி கொடுத்துற வேண்டிதான். என்ன நாத்து செல்லம், நீ இப்படி கேட்கலாமா? அதே ஆஃபர் இன்னும் இருக்கு, கையில ரெண்டாயிரம் நோட்டும் இருக்கு பாரு.
அண்ணி எனக்கு எல்லாமே மறந்து போச்சு அண்ணி, பழசு ஒண்ணு கூட ஞாபகம் இல்ல. கொஞ்ச நேரத்துக்கு முன்னால நடந்தது கூட ஞாபகம் இல்ல அண்ணி.
இவ்வளவுதான் விஷயமா? ரொம்ப சிம்பிள். இதுக்கு என்கிட்ட ஒரு மருந்து இருக்கு.
அண்ணி இதுலதான் பெட்ரோல் கலந்து வச்சிருந்தியே.
அப்படி வாடி செல்லம் வலிக்கு. இப்போ உனக்கு எல்லாமே ஞாபகம் வந்துட்டே. ஐநூறுரூவா வேடு.
இந்த அண்ணியை சும்மாவே விடக்கூடாது, ஏதாவது பண்ணி ஆகணுமே.
நாத்து செல்லம்,
அண்ணி நீங்க எங்கேயா இருக்கீங்க? எனக்கு கண்ணே தெரியல அண்ணி, எனக்கு கண்ணு சரி பண்ணுங்க அண்ணி.
என்னது கண்ணு தெரியலையா?
ஆமா அண்ணி, எப்படியாவது என்ன சரி பண்ணுங்க அண்ணி.
நாத்து, என்ன மன்னிச்சிரு. இதுக்கு என்கிட்ட மருந்து கிடையாது நாத்து. நான் ஒத்துக்கிடுறேன், உன்கிட்ட என் தோல்வியை ஒத்துக்கிடுறேன். இந்த ரெண்டாயிரம் ரூபாய், இதை நீ வச்சுக்கோ.
என்ன என்ன இழிச்சவாய் நினைச்சியலா? ரெண்டாயிரம் சொல்லி ஐநூறு நோட்டை குடுக்கிய.
ஓ my God, நாத்து செல்லம், உனக்கு கண்ணு நல்லா தெரிஞ்சிட்டு. அந்த ஐநூறுரூவா என்கிட்ட திருப்பி கொடு.
இந்தாங்க அண்ணி.
இது நான் கொடுத்த ஐநூறுரூவா. இன்னொரு ஐநூறுரூவா கொடு, ஃபீஸு.